ஏய் அரளி கொட்டனே.
ஏப்பு என்ன அரளிக்காயை தட்டிக்கிட்டு இருக்கிய? என்ன அப்பு பிரச்சனை?
என் மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு நாலஞ்சு வருஷமா ஆஸ்பத்திரி செலவு செஞ்சுட்டேன். எக்கு தக்குமா கடன் வாங்கிட்டேன் தம்பி. அதை வீட்டில் வந்து கேட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க.
கடன் கொடுத்தவங்க சத்தம் போடத்தையும் செய்வாங்க. அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்ல. அவங்களும் ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க, கொடுக்கணும் செய்யணும். கடன் அதிகமாயிருச்சு, கடன்காரன் அசிங்கப்படுத்துறான்னு சாக முடிவு எடுத்துட்ட. நீ செத்து போனேன்னா உன் பொண்டாட்டி உள்ள யார் பார்க்கறது? ஒரு ஆள்கிட்ட கை நீட்டு காசு வாங்கிட்டோம்னா அசிங்க அவமானம்லாம் வரும். இப்போ பொறுமையாரு, இப்படியாவா போயிட போற? நீ ஏமாத்துறாளா?
இல்லை தம்பி, பிள்ளை யானையாக திருப்பி கொடுத்துருவேன் தம்பி.
ஆ, பிறகு என்ன, உன் குடும்பத்துக்காக இந்த அசிங்க அவமானத்தை தாங்க மாட்டியா?
சரிங்க தம்பி.
இந்த மாதிரி தானே எனக்கு எங்கள் அப்பா தப்பா முடிவு எடுத்துட்டாரு. இப்போ மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன். ஆனால் எங்கள் அப்பா என் கூட இல்லைண்ணே.
இதே மாதிரி எப்பயும் நீ இருக்க மாட்ட உன் பிரச்சனையெல்லாம் தீரும் நம்பு முத உன் மேல நம்பிக்கை வை தூக்கி போடங்கிட்டது ஓடுப்பு.